Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று 2 ஆகஸ்ட் மாதம் 2024. நாம் ஆசைப்படுறத மறந்துடணுங்க. ஆனால் ஏற்கனவே ஆசைப்பட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதை மறக்கவே கூடாதுங்க. இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். இன்று 22 கேரட் தங்கம் 1 கிராம் 6460 ரூபாய். 22 கேரட் ஒரு சவரன் 51,680 ரூபாய். நேற்று காலையில் 1 கிராம் தங்கம் 6430 ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து தங்கத்தின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை தங்கத்தின் விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு 30 ரூபாய் உயர்ந்துள்ளது. அதாவது ஒரு சவரன் ஒன்றிற்கு 240 ரூபாய் உயர்ந்துள்ளது. 24 கேரட் 1 கிராம் 7234 ரூபாய். 24 கேரட் 10 கிராம் தங்கம் 72,340 ரூபாய். வெள்ளி 1 கிராம் 91 ரூபாய். 1 கிலோ பார் வெள்ளி 91,000 ரூபாய். நேற்று காலையில் 1 கிராம் வெள்ளி 91 ரூபாய் 70 காசுக்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து வெள்ளியின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை வெள்ளி விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு 70 காசுகள் குறைந்துள்ளது. அதாவது ஒரு கிலோ ஒன்றிற்கு 700 ரூபாய் குறைந்துள்ளது. நன்றி, வாழ்க வளமுடன்.
Design of the day. இன்றைய special ஆரம். எப்படி அற்புதமாக இருக்குல்ல? பார்க்குறதுக்கே அற்புதம்னா இதை போடுறச்சே எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இது ஒரு கிராண்ட் லுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, ட்ரெடிஷ்னல் லுக்கும் சரி. என்ன அப்படின்றீங்களா, இந்த gold, இந்த ஆன்டிக் ஃபினிஷிங் gold 6 பவுன் 7 பவுனில் இந்த gold ப்ளஸ் கீழே இருக்க டாலர் பாருங்களேன், டைமண்ட்ங்க, 6 கேரட் டைமண்ட். டைமண்டில் கூட நான் சொல்லுவேன் இல்லையா, அப்பப்போ எல்லாமே first quality, cutting, colour, clarity, carat எல்லாமே ஃபைனுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு டிசைன். இப்போது எல்லாருமே தேர்ந்தெடுத்து இந்த மாதிரி தேடி தேடி அலைஞ்சு வாங்குற இந்த டிசைன் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க.